என் தங்கமே, இன்று இந்த தேதியில் இந்த கருப்பன் ஒருவரை உன் இல்லத்திற்குள் வர வைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றேன். யாரென்று நான் சொன்ன பிறகு அவரை உள்ளே வரவழைப்பதும் இல்லை அப்படியே விட்டு விடுவதும் உன்னுடைய பொறுப்பு. உனக்கு நல்லது என்று தோன்றினால் நீ உள்ளே வரவழைக்கலாம். இல்லை கருப்பா, உனக்கு தோன்றியது எனக்கு தோன்றவில்லை, இவர்கள் வருவது எனக்கு வேண்டாம் என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளை, நீ அப்படியே அவர்களை வெளியே அனுப்பிவிடலாம். வரவழைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், வெளியே அனுப்புவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் உன் அப்பன் நானே சொல்லிவிடுகின்றேன். இன்று இந்த தேதி என்னவென்று என் குழந்தை நீ சற்று கவனித்தாயா? ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது இந்த எண்களானது தொடர்ச்சியாக இரண்டும் ஐந்தும் மீண்டும் மீண்டும் வருகின்றதல்லவா? சட்டென்று இந்த தேதியை காணும் பொழுது மனதிற்குள் ஒரு சில விஷயங்கள் தோன்றும். ஏதோ ஒன்று ஒரு நிமிடம் நின்று உன்னை இந்த எண்ணை பார்க்க வைக்கும் அல்லவா? இதுபோன்று நீ ஒவ்வொரு வருடத்திலும் இந்த எண்களை காண முடியும். குறிப்பாக போன வருடம் இந்த எண்ணை நீ எப்படி கண்டிருப்பாய்? இரண்டாம் தேதி நான்காவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நீ கண்டிருப்பாய் அல்லவா? நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதுபோல இருபத்தி நான்காம் தேதி நான்காவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று நீ கண்டிருப்பாய். அதுபோல காணும் பொழுதெல்லாம் இந்த எண்கள் அப்படியே உன் மனதில் பதியும். ஒரே எண்களை தொடர்ச்சியாக காணும் பொழுது ஒரு சில விஷயங்கள் உன் மனதிற்குள் நல்லபடியாக பெருக்கெடுத்து ஓடும். ஏதோ ஒன்று நமக்கு நன்மையை கொடுக்கப் போகிறது என்பதனை உனக்குள் தோன்ற வைக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று உனக்கு சரியாக புரிய வைக்கும். அப்பேற்பட்ட இந்த எண்ணை நான் இன்று விடியலில் உன் கண்களில் காண்பித்திருத்து ஒருவர் உன் இல்லத்திற்கு வருவார் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஏதோ ஒரு விஷயம் உனக்கு நன்மையாக நடக்கப் போகிறது. ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க போகின்றது. நீ ஆசைப்பட்டு பெற முடியாமல் நின்று கொண்டிருந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறக்கூடிய தருணம் வந்து விட்டது. இது போன்ற எண்களை அடிக்கடி காணும் பொழுது அவை தொடர்ச்சியாக உனக்கு ஒரு சில விஷயங்களை நம்பிக்கையாக கொடுக்கும். அப்படித்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கத்தான் இந்த எண் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. இந்த தேதியை கண்டவுடன் என் பிள்ளைக்கு மனதில் ஏற்பட்ட மாற்றத்தை நான் நிச்சயமாக உணர்ந்தேன். அதனால்தான் உன்னிடத்தில் இத்தனை நேரமும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய நம்பிக்கையானால் இந்த கருப்பன் தருகின்ற அத்தனை விஷயங்களும் உன் மனதிற்கு மிகுதியான ஆறுதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டேனானால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நிச்சயமாக நீ எதிர்பார்த்த அத்தனையையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமுமே அவர்கள் நிச்சயமாக தன் வசமாக்கி விடுவார்கள். அவர்களின் நம்பிக்கையும் அவர்களினுடைய எண்ணங்களும் அவர்கள் வாழ்க்கையை வேறொருவர் கைக்கு ஒருபோதும் செல்ல விட்டு விடாது. என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் எண்ணி வருத்தம் கொண்டாயோ அதுவெல்லாம் ஒன்றுமில்லாதது நிலைக்கு இப்பொழுது தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் எந்த விஷயத்தை முக்கியமில்லை என்று நீ தூக்கி எறிந்தாயோ அந்த விஷயம்தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் முன்னால் வந்து நிற்கிறது. கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, ஒரு பொருள் உன் கையில் இருக்கும் பொழுது அதனை தூக்கி எறிந்து விடுவாய். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்திற்காக அந்த பொருள் தேவைப்படும். ஆனால் அப்பொழுது அது கிடைப்பதற்கு அரிய பொருளாக இருக்கும். எங்கு தேடினாலும் அவ்வளவு எளிதில் அது கிடைத்து விடாது. நீ தேடி தேடி அலைந்தும் பெற முடியாத சூழ்நிலையில் அன்று நிச்சயமாக நீ வருத்தப்படுவாய். நாம் இதனை அன்று தூர எறியாமல் இருந்திருக்கலாமே, அன்றே நம் கைகளில் இருந்திருந்தால் இது நமக்கு இன்று அதிகமாக பயன்பட்டிருக்குமே என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக நீ மனதிற்குள் சந்தோஷம் அடைந்திருப்பாய். ஆனால் அதுவெல்லாம் முடியாமல் இப்பொழுது மனம் வேதனைப்படுகின்ற அளவிற்கு அந்த பொருள் உன் கைகளில் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் எந்த ஒரு பொருளும் அதனினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து மட்டுமே அது உன் கைகளில் இருக்கக்கூடாது. பின்னாளில் இது நமக்கு தேவைப்படும் என்கின்ற ஒரு எண்ணமும் நமக்குள் வந்துவிட்டால் நிச்சயமாக அதனை ஒதுக்கி வைக்க நமக்கு ஒரு பொழுதும் எண்ணம் தோன்றாது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஒதுக்கி ஒதுக்கியே வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி தீய விஷயங்களை எல்லாம் உன்னுடைய அருகில் நீ வரவழைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இனிமேல் என்ன செய்ய முடியும், ஏது செய்ய முடியும் என்று யோசிக்கிற என் குழந்தையை, உன்னுடைய வாழ்க்கையாக மாறியிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் நான் உன் வாழ்க்கையை யாரும் பறிக்கவோ யாரும் உன் வாழ்க்கையை அழிக்கவோ அனுமதி கொடுத்தது கிடையாது. ஆனால் ஒருவர் உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறேன் என்று சொல்லி என் முன்னால் நிற்கும் பொழுது இந்த கருப்பன் அவர்களுக்கு அனுமதி கொடுக்காமல் இருக்க முடியுமா?
உன்னுடைய பல நாள் கனவு கூட இவரால் நிறைவேற்றப்பட போகிறது என்று சொல்லும் பொழுது அதற்கு நான் அனுமதி எப்படி மறுப்பேன்? அதனால் இன்று இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த நபர் யார் என்று தெரிந்து கொண்ட பிறகு நீ எந்த முடிவையும் எடுக்கலாம். அதுவரையிலும் சட்டென்று எந்த ஒரு முடிவுகளையும் நீ எடுத்து விடாதே. உன்னோடு நான் இருந்து இந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் தருவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிலையாக ஒரு விஷயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இதையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள். உன்னை தேடி வருகின்றவர்கள் தெய்வத்தினால் அடையாளம் காட்டப்படுகின்றவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களிடமிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய பெருமகிழ்ச்சியை நீ விட்டுவிடாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை பெற நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ எப்பொழுதும் கைவிடாமல் பார்த்து கொண்டிருந்தால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது பட்டென்று உன் கைகளுக்குள் அத்தனை விஷயங்களும் ஒரு சேர வந்து உன் கைகளில் கிடைத்து உன்னை திக்குமுக்காடச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த நாளில் இப்படி ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று உனக்கு எழுதி இருக்கின்றது. அதனால் இதனை என் பிள்ளை நீ வாழ்நாளில் மறக்கவே கூடாது. உன்னுடைய வாழ்நாளில் என்னவெல்லாம் நடக்கின்றது, எதுவெல்லாம் உன்னை விட்டு செல்கின்றது, எதுவெல்லாம் உன்னை வந்து சேர்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ சரியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வருவது அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக நல்ல வழியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. ஆனால் நான் சொல்கின்ற இவர் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பல விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் தேங்கி கிடக்கின்றது. பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ நடத்த முடியாமல் யோசித்து கொண்டிருக்கின்றாய். இது எப்படி நடக்கும் என்று என் குழந்தை நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும் என்றாலோ, இது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றாலோ, ஒரு சிலரினுடைய விஷயங்கள் அவர்களின் மனதிலிருந்து உனக்கு எடுத்துச் சொல்கின்ற நன்மைகள் என்று இவை எல்லாமும் உனக்கு இப்பொழுது தேவைப்படுகின்றது. பொதுவாகவே நாம் சோர்வடையும் இடத்திலும் நாம் மனதளவில் கலக்கமடையும் இடத்திலும் நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய்.
யாராவது ஒருவர் நம்மோடு பேசினால் நமக்கு இந்த விஷயத்திலிருந்து தெளிவு கிடைக்கும் என்று நம்புகின்ற ஒரு விஷயத்தை தான் உனக்கு இந்த வாழ்க்கை இவரிடத்தில் இருந்து கொடுக்க போகின்றது. இவர் செய்யக்கூடிய இந்த உதவியானது உன்னால் என்றுமே மறக்க முடியாத ஒரு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உன் இல்லத்திற்குள் வருகின்ற இவர் சர்வசாதாரணமாக வரவில்லை. அங்கிருக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் விரட்டி அடித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தந்து மேலும் மேலும் உன் குடும்பத்திற்கும் நல்ல விதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்க வருகின்றார். அப்படி யார்தான் வருகின்றார் இந்த நாளில் என் பிள்ளை யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, இன்று இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி நாள். உன் இல்லத்திற்கு கால பைரவர் வரப்போகின்றார். அவர் ஓர் இல்லத்திற்குள் நுழைய வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. அதையெல்லாம் கடந்து உன் இல்லத்திற்குள் அவர் இந்த நேரம் வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரினுடைய அன்பையும் மரியாதையையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்று கொண்டாயானால் நிச்சயமாக கால பைரவரினுடைய வருகை உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு கொடுக்கும். தீய சக்திகளை எல்லாம் வேரோடு அறுத்து வெளியே எறிந்துவிட்டு நல்ல சக்திகளை உன்னுடைய இல்லத்தில் நடமாடச் செய்வதோடு மட்டுமல்லாமல் அங்கிருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும்படி உனக்கான பல செல்வ வளத்தையும் பெருக்கி கொடுத்து விடுவார். என் குழந்தையே, உக்கிர தெய்வம் எப்பொழுதுமே நமக்கு சட்டென்று அருளை வழங்கிவிட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் மனது அன்புள்ளம் கொண்ட மனது. அவர்களின் மனது எல்லா விஷயங்களையும் சரியாக யோசிக்கின்ற மனது. எல்லோரையும் தன்னுடைய குழந்தையாக பாவிக்கின்ற மனது. அப்படி இருக்கும் பொழுது தன் பிள்ளை ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அதை இல்லை என்று அவர்கள் ஒரு நாளும் மறுக்க மாட்டார்கள். அது இல்லை என்று ஒரு நாளும் அவர்கள் சொல்லிவிட மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற தருணத்தில் இவர்களை மறந்துவிடக்கூடாது. இவர்களிடத்திலிருந்து நாம் கேட்டது எல்லாம் கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கின்றதோ, உனக்காக இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியான நேரத்தில் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நேரத்தில் பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். கருப்பன் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அது உன்னுடைய மனதிற்கு புரியாத விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடக்கும் பொழுது இவையெல்லாம் மேலும் மேலும் உனக்கு நல்வழியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் நடத்துகின்ற விஷயங்களைப் போல கால பைரவர் உன் இல்லத்திற்கு வந்து விட்டால் அங்கு நடக்கக்கூடிய நன்மைகளைக் கண்டு நீ மெய் சிலிர்த்து போவாய். இன்று ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். உன்னுடைய இல்லத்திற்குள் செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்க போகின்றார். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டிய இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் எதையுமே நீ கைவிட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன்னை சூழ்ந்து வந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி இவர் உன் இல்லத்திற்கு வந்து இன்று அமர்ந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுக்க போகின்றார். நான் யார் என்று சொல்லிவிட்டேன், அவர் என்ன செய்ய போகிறார் என்றும் சொல்லிவிட்டேன். இதற்கு மேலும் அவரை வரவழைக்க என் பிள்ளை நீ முயற்சிகளை செய்யவில்லை என்றால் அது உன்னுடைய தவறு. இல்லை வேண்டாம் என்றாலும் நீ விட்டு விடலாம். கால பைரவரை உன்னுடைய இல்லத்திற்குள் வரவழைக்க வேண்டி நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நிச்சயமாக இன்று உன்னுடைய இல்லத்தில் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. எக்காரணம் கொண்டும் உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையை நீ இருட்டடைய விட்டுவிடக்கூடாது. நல்லதை நினைத்து நல்லதை செய்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கும். அதுபோல தெய்வத்தை உள்ளே வரவழைக்க கூடாது என்று யாராவது நினைப்பார்களா? அதனால் நீ இன்று உன் இல்லத்தில் நிச்சயமாக விளக்கை மட்டும் ஏற்றிவிட மறந்து விடாதே. மற்றபடி எல்லாமுமே நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ உண்மையாகத்தான் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நீ என்ன செய்தாலும் அதற்கு பலனை நான் பெற்று கொடுக்கிறேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு உண்டு.